வீடுகளில் விரிசலா, நீர்க்கசிவா? உங்கள் கட்டடங்களில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வை உத்தரவாதத்துடன் தருகிறது பில்டிங் டாக்டர். தற்போதைய செய்தி ஒன்றை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணத்திற்கு முன்பாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக நியமனம் செய்யப்படுவார் என்று தமிழக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ரமேஷ் நம்மோடு இணைந்திருக்கிறார். ரமேஷ், சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அப்படிங்கிற அந்த பொறுப்பு உதயநிதிக்கு கொடுக்கப்படும் பொழுதே அரசியல் வட்டாரங்களை பேசப்பட்டது, இப்பவே துணை முதலமைச்சராக அறிவிக்கப்படாமலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் அப்படின்றதான் பேசப்பட்டது. இப்போ முதலமைச்சர் அயல்நாட்டு பயணத்தை மேற்கொள்வதற்கு முன்பாக இப்படி ஒரு நகர்வு நடக்க போகுது, பின்னணி என்ன?
தமிழக அமைச்சரவையில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருப்பவர் உதயநிதி ஸ்டாலின். அவருக்கு துணை முதலமைச்சர் என்ற ஒரு பொறுப்பு வரக்கூடிய இந்த திமுக இளைஞரணி மாநாட்டிற்கு பிறகு அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி சேலத்தில் இளைஞரணி மாநாடுக்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு இருபத்தி நான்காம் தேதியே அதற்கான அறிவிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருப்பதாக தெரிகிறது. முதலமைச்சர் இருபத்தி எட்டாம் தேதி இதற்கு செல்கிறார். ஸ்பெயின், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கு ஒரு பத்து நாடுகளுக்கு மேல வந்து பத்து நாளுக்கு மேல வந்து அங்கேயே இருக்காரு. அதன் காரணமாக இந்த ஒரு மாற்றம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பு. தமிழக அமைச்சரவையில் பத்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய இளைஞரணி செயலாளர், குறிப்பாக திமுக இளைஞரணி செயலாளரும் இளைஞரணி அந்த இளைஞர் நலன் அமைச்சராகவும் இருக்கிறார். அவருக்கு இந்த முக்கிய முக்கியமான பொறுப்பு என்பது கொடுக்கப்பட இருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் அவருக்கு துணை அமைச்சர் என்ற பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அதற்கு கிட்டத்தட்ட ஓராண்டு ஆகி ஒரு மாதம் நிறைவடைகிறது. இந்த நிலையில் அவருக்கு இந்த பொறுப்பு வழங்கப்படுது. கட்சியை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அவர் இளைஞரணி செயலாளராக நியமனம் செய்யப்பட்டார். ஒரு நான்கு ஆண்டு காலம் கட்சியிலே இளைஞரணி செயலாளராக இருந்து வருகிறார். ஒரு முக்கியமான நகர்வாக பார்க்கப்படுகிறது. நாற்பத்தி ஏழு வயதாகக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கிறார். அது மட்டும் இல்லாமல் மூத்த அமைச்சர்கள் பலரும் இருக்கிறார்கள். துரைமுருகன் போன்ற மூத்த அமைச்சர்களும் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அடுத்த ஒரு ஏன்னா முதலமைச்சரும் தற்போது எழுபத்தி ஒரு வயதுக்கு மேல் ஆகிறது. அவருக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே முதலமைச்சர் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு உடல்நிலை குறைவு காரணமாக அவர் போக வேண்டிய நிகழ்ச்சிக்கெல்லாம் உதயநிதி ஸ்டாலின் தான் போனார். கிருஷ்ணகிரியில பார்த்தா உங்களுக்கு தெரியும், அவருக்கு உதயநிதி ஸ்டாலின் தான் முதலமைச்சர் போட்டு இன்விடேஷன் அடிச்சுட்டாங்க. முதலமைச்சரால் கடைசி நேரத்தில் உடல்நிலை சரியில்லைன்னு போக முடியல போது அவர் வந்து அங்க போனாரு. கட்சியுடைய முக்கியமான நிகழ்ச்சி.
கட்சிகளில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி தான் முன்னிலைப்படுத்தப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் போகக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கு இவர் தான் செல்கின்றார். போக முடியாத ஒரு சூழல் இருக்கும்போது அண்மையில் கூட பார்த்தீங்கன்னா இந்திய பிரதமரை நேரில் சென்று பார்த்திருந்தார். இந்த கேலோ இந்தியா நிகழ்ச்சிகளை வரவேற்பதற்காக சென்றிருந்தார். இது போன்ற ஒரு கட்சியில ஒரு முக்கியத்துவம் அவருக்கு தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டு வருகிறது. அவர் முரசொலியிலும் அவருக்கான அந்த முக்கியத்துவம் என்பது கட்சியுடைய அதிகாரப்பூர்வ நாளேடான முரசொலியிலும் அவருக்கு முதலமைச்சருக்கு அடுத்ததாக பல்வேறு முக்கியங்கள் முக்கியத்துவம் அவருக்கு கொடுக்கப்பட்டு வருவதை நம்மால் பார்க்கப்படுகிறது. தமிழக அரசியலில் ஒரு முக்கியமான ஒரு நகர்வாக இது பார்க்கப்படும். நாடாளுமன்ற தேர்தலுக்கு அவர் இன்னமும் பொறுப்புடன் பணியாற்ற வேண்டும் என்பதற்காக அவர் இருக்கு இந்த பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. ஏன்னா மார்ச் முதல் வாரத்திலே தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போது அவருக்கு கூடுதலாக சில போர்ட்போலியோஸும் கொடுக்கறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவருக்கு இளைஞர் நலன் விளையாட்டுத்துறையோட சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை இருக்கு. அதாவது முதலமைச்சருக்கும் இருக்கக்கூடிய வேறு சில துறைகளையும் சிறப்பு முயற்சிகள் போன்ற ஸ்பெஷல் இனிஷியேட்டிவ் என்ற ஒரு துறை இருக்கிறது, வளர்ச்சி சார்ந்த துறையெல்லாம் இருக்கிறது. அதையெல்லாம் இவருக்கு அந்த மெட்ரோ ரயில் திட்டங்கள் சார்ந்த திட்டங்கள் எல்லாம் அவருக்கு அந்த டெவலப்மெண்ட் நோக்கி அவர் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்றதுக்காக சொல்லப்படுகிறது. அவருக்கு கூடுதலாக ஐஏஎஸ் அதிகாரிகளும் நியமிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா போய் ராஜ்பவன்ல பொறுப்பேற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் அமைச்சராக இருக்கிறதால ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் கொடுத்து இப்ப எப்படி வந்து ராஜகண்ணப்பனுக்கு அடிஷனல் போர்ட்போலியோ கொடுத்தாங்களோ அது மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்டா கூட இதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு தலைமைச் செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மணிமாறன்.
அரசியலின் அடுத்த கட்ட நகர்வு குறித்த விரிவான தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
வீடுகளில் விரிசலா, நீர்க்கசிவா? உங்கள் கட்டடங்களில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வை உத்தரவாதத்துடன் தருகிறது பில்டிங் டாக்டர்.